மே ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சு ஆறு தேதி வரையிலும் எல்லா தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டங்கள்லையுமே வெயிலினுடைய தாக்கம் ஜாஸ்தியாக இருக்குன்னு வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. நாம் ஒவ்வொரு கோடை காலத்திலுமே நம்ம குழந்தைகளுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது ஒரு மூன்று வயது குழந்தையிலேருந்து அவங்களுக்கு தண்ணீர் வந்து பற்றாக்குறை இருக்குன்னு தெரியாது. விளையாட்டு போக்கில் அவங்க விளையாண்டுட்டே இருப்பாங்க. அதனால் பேரண்ட்ஸான நாம் தண்ணீர் அவங்க எவ்வளவு குடிக்கிறாங்கங்கிறத நாம் பார்க்கணும். கண்டிப்பாக அதை பார்த்து அவங்களுக்கு தேவையான தண்ணீரை நாம் கொடுக்க வந்து தவறக்கூடாது இந்த கோடை வெப்பத்தில். ஏன்னா அக்னிக்கு முன்னாடியே அக்னி போல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது இப்போ சூழ்நிலை. அக்னியில் மழை வரும் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி குழந்தைகளை வெளியே கூட்டிகிட்டு போகிறது, பெரியவங்களை வெளியே கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் இந்த ஒரு அஞ்சாறு நாளைக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. நார்மல் பர்சனான நாம்பளே வெளியே போகிறது ஒரு அர்ஜென்ட்டாக வேலை இல்லைன்னா நம்ம கம்முன்னு வீட்டில் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வெளியே போகும்போது கருப்பு குடையை தவிர்த்து நல்ல மற்ற வண்ண குடைகள், கலர் குடைகளை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க வெயிலுக்கு. பெரியவங்களான நாமளுமே தண்ணீரில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா வேர்வையினால் அவ்வளவு தண்ணீருமே வெளியே வருது. வெப்பம் ஜாஸ்தி ஆகிறதுனால நம்மளுக்கு இன்னும் தேவையான தண்ணீர் அதிகமாக தேவைப்படுதுங்கிற புரிதல் வரும் பொழுது நாம் நிறைய தண்ணீர் குடிக்கும் பொழுது இந்த காலகட்டத்தை கழிவுகள் வெளியேற்றக்கூடிய காலம் இந்த பருவநிலைன்னும் தெரிஞ்சு குடித்தோன்னாலும் நம்மளோட உடம்புல இருக்க கழிவுகள் தோள்கள் மூலியமாக நிறைய வெளியேறும். அப்போ தண்ணி இருந்தால் தானே அது ரத்தத்திலேருந்து பிரித்து வந்து வேர்வையாக கொடுக்கும். அதனால் நாமளுமே தண்ணீரில் கவனமாக இருக்கணும். அதுபோல் சாப்பாடுங்கும்போது நல்லா பழைய சாதம் நைட்டு கொஞ்சமாக வடித்து தண்ணீர் ஊற்றி வைத்து காலையில் கொஞ்சம் தயிர் போட்டு வெங்காயம் கடித்து சாப்பிட்டிங்கன்னா எப்பேற்பட்ட வெயிலையுமே நம்மளோட உடம்பு தாங்கக்கூடிய சக்தி வரும். கம்மஞ்சோறு, நாட்டு கம்பு வாங்கி அதில் கம்மஞ்சோறு செய்து தண்ணீர் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், குடிக்கலாம். கம்பு ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்களுக்கு ஒத்துக்காது. மற்ற எல்லாருமே நீங்கள் கம்மஞ்சாதம் எடுத்துக்கலாம். இந்த ஒரு அஞ்சாறு நாளைக்கு ஹீட்டான பொருட்களை தவிர்க்கிறது, இனிப்பு பொருட்களை தவிர்க்கிறது, எண்ணெய் பலகாரங்களை தவிர்க்கிறது, இதெல்லாம் இருக்கும்போது நம்ம உடம்பு இன்னும் அந்த அந்த சூரியன் கொடுக்கக்கூடிய அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய அளவுக்கு நம்மளோட உடம்பை தயார்படுத்தி வைக்கணும். அப்போ இந்த தேவையில்லாத ஃபுட்டை நம்ம இந்த ஒரு அஞ்சாறு நாளைக்காவது தவிர்த்துக்கணும். ஈஸியாக செரிமானம் ஆகிற உணவாக எடுத்துக்கணும். கர்ப்பிணி பெண்களெல்லாம் நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அவங்களையும் பார்த்துக்கணும். டாக்டரோட ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்தது போல் அவங்களுக்கு நீர் கொடுத்து உணவுகள் என்னென்னு நம்ம கொடுக்கணும். இந்த அளவுக்கு இந்த கோடையில் பேசுகிறோன்னா உச்சம் காணாத அந்த அளவுக்கு வெப்பம் வந்து அவ்வளவு இருக்குது வானிலை ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறத பார்த்தா.
அதுபோல் தலைக்கு தண்ணீர் ஊற்றி டெய்லி குளிக்கிறத நாம் இந்த ஒரு அஞ்சாறு நாள் வழக்கமாக வச்சுக்கலாம். இந்த தார அபிஷேகங்கிற மாதிரி சிவபெருமானுக்கு கொஞ்சமாக அந்த நீர் விட்டுக்கிட்டே இருப்போம் இல்லையா? அப்போ சிவபெருமானோட அந்த வெப்பம் தணியுங்கிறதுனால தான் அது மாதிரி அபிஷேகம் தண்ணீரில் பண்ணுறோம். அதுபோல் நாம் ஒரு ஒரு கோவலை தண்ணீரை எடுத்தோம்னா அதை ஒரு முப்பது செகண்ட்டு நம்ம தலையில் ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா எப்படி இருக்கும் ஒரு லிட்ரு தண்ணியை? அது போல் ஒரு அஞ்சு லிட்ரு ஆறு லிட்ரு தண்ணியை அப்படி தலையில் ஊற்றி வந்தீங்கனாலும் தலையில் இருக்க வெப்பம் தணியும், பித்தம் குறையும். குழந்தை செல்வங்களுக்கு அவங்களுக்கு தேவையான தண்ணீர் பற்றாக்குறை வராமல் நாம் பெரியவங்க கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு உற்றவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.